This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜூஸ் வகைகளினுடைய நன்மைகள். அதாவது பழச்சாறுகளினுடைய ஒவ்வொரு பழச்சாறுகள் நம்ம வந்து அருந்திருப்போம். அந்த பழச்சாறுகளினுடைய நன்மைகள் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். தர்பூசணி பழச்சாறு அதை சாப்பிட்றதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடையின் கொடுமையிலிருந்து விடுபட நினைப்பவர்கள் இந்த பழத்தை உண்பது இயல்பு. ஆனால் சாறு எடுத்து உண்ணும்போது கல்லடைப்பு என்னும் நோயுடன் சிறுநீர் வெளியேறும் போது தோன்றும் பல்வேறு குறைபாடுகளும் நீங்கும். நீரிழிவு வியாதியும் கட்டுப்படும். தர்பூசணி பழச்சாறுடன் தேன் கலந்து உண்டு வர காய்ச்சல் குணமாகும். சாறுடன் சம அளவு மோர் கலந்து அருந்த காமாலை குணமாகும். அத்திப்பழச்சாறு. அத்திப்பழத்தை பிட்டு பார்த்தால் அத்தனையும் சொத்தை என்று பழமொழி இருந்தாலும் கூட அத்திப்பழத்தை நாம் உபயோகிக்கலாம். அத்திப்பழத்தை சேகரித்து சாறு பிழிந்து சுவைக்காக தேங்காய் பாலும் தேனும் கலந்து அருந்தலாம். இந்த சாறு எலும்பு முறிவு உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலனை தரும். அத்திப்பழமும் தேனும் கலந்து கல் உப்புடன் சேர்த்து உண்ண ஆரம்ப கால சிதைவுகளை சரி செய்யலாம். ஆஸ்துமா, நரம்பு தளர்ச்சி, மூளை வளர்ச்சி குறைவு ஆகியவை இந்த சாறு அருந்துவதால் குணமாகும். அடுத்து வந்தது ஆப்பிள் சாறு பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆப்பிள் பழச்சாறு உடலில் இருக்கக்கூடிய சோம்பல், உடல் களைப்பு, வேலையில் ஆர்வமின்மை போன்றவற்றை குணமாக்கும் மிக அதிக சக்தி வாய்ந்த தன்மை உள்ளது. ஆப்பிள் பழச்சாறுடன் தேனும் பொடித்த ரோஜா இதழ், ஏலம் ஆகியவற்றை கலந்து அருந்த இரத்த சோகை குணமாகும். மேலும் கர்ப்பிணி பெண்கள் இந்த பழச்சாறை அருந்துவதன் மூலம் இழக்கும் சக்தியை பெறலாம். குழந்தைகளுக்கு ஆப்பிள் சாறு கொடுக்க உடல் வளர்ச்சி, உடல் பலம் பெருகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திராட்சை சாறு.
திராட்சை சாறு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து, அதாவது பிளாக் கலரில் இருக்கக்கூடிய திராட்சை, அந்த திராட்சை எடுத்து ஜூஸ் பண்ணி நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா திராட்சை சாறு தொடர்ந்து அருந்தி வர இரத்த அழுத்த குறைவு, நரம்பு தளர்ச்சி, குடல் புண், அல்சர், அதாவது அல்சர் என்று சொல்லக்கூடிய குடல் புண், காமாலை, வாயு கோளாறுகள், மூட்டு வலி ஆகியவை குணமாகும். திராட்சை சாறுடன் தேன் கலந்து உண்டு வர இரத்த விருத்தி உண்டாகி உடல் பலம் மிகும். நீரிழிவு வியாதிக்கு சர்க்கரை சேர்க்காத சாறு மிகவும் நல்லது. நீரிழிவு வியாதி இருக்கிறவங்க இந்த திராட்சை சாறு சர்க்கரை இல்லாமல் நீ சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஓகேவா நண்பர்களே, மீண்டும் இன்னும் பல பழச்சாறுகளுடைய நன்மைகள் இருக்குது. அடுத்த வீடியோவில் அதை நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.